Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நியாயப்பிரமாணத்தை சார்ந்திருக்கிறவர்களாக இருந்தீங்கன்னா, உங்களுடைய மெரிட்டில் வந்து கடவுளை ஆசீர்வதிக்கிறாருன்னு நம்புனீங்கன்னா, நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கிறதுனால தான் உங்கள் ஜெபம் கேட்கப்படுது, அப்போ தான் நீங்கள் மோட்சம் போகிறீங்க. இதெல்லாம் நம்புனீங்கன்னா நீங்கள் பாவத்தை மேற்கொண்டு வெற்றிகரமாக வாழவே முடியாது. என்னுடைய மெரிட்னால அல்ல, அவருடைய கிருபையினால் எனக்கு எல்லாம் கிடைக்குதுன்னு நம்புனீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக வெற்றிகரமாக வாழ முடியும். அதை தான் இங்கே பிரில்லியண்ட்டாக போதிக்கிறார் இவர். இவரை மாதிரி யாரும் போதிக்க முடியாது. ரெண்டு காரியம் பண்ணணுன்றார். இருபத்தி நாலாம் வசனம் இருபத்தஞ்சாம் வசனத்தில் ரெண்டு காரியம் செய்யணும் அப்படிங்கிறார். ரெண்டு காரியம் செய்யணும். என்ன ரெண்டு காரியம் பாருங்க. இருபத்தி நாலு, கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். ஒன்று, மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைய வேணுன்றார். ரெண்டாவது என்ன? இருபத்தஞ்சாம் வசனம், நாம் ஆவியினாலே பிழைத்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம். என்னுடைய மாம்சத்தையும் அதன் இச்சைகளையும் இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் கொண்டு வந்து மற்றவங்கெல்லாம் என்னை இப்படி தான் ஏற்றுக்கொள்வாங்க, நான் பர்ஃபெக்டாக இருந்தால் தான் கடவுள் என்னை ஏற்றுக்கொள்வார், நான் பர்ஃபெக்டாக இருந்தால் தான் என் ஜெபம் கேட்கப்படும். இதெல்லாம் வந்து சிலுவை அண்டையில் கொண்டு வரும்போது அவங்க ஏற்றுக்கொள்வாங்களா, இவங்க ஏற்றுக்கொள்வாங்களா, அவங்க எப்படி சொல்லுவாங்களே, இவங்க எப்படி சொல்லுவாங்களே, அதெல்லாம் வந்து அற்ப காரியமாக தோணும். ஏன்னா தேவன் என்னை ஏற்றுக்கொண்டு விட்டார், எனக்காக தேவ குமாரனை சிலுவையில் மரித்தார், என்னை விலையேற பெற்றவனாய் எண்ணி எனக்காக ரத்தத்தை சிந்தி எனக்காக ஜீவனை கொடுத்து என்னை மீட்டிருக்கிறார். மாம்சத்தையும் அது நிச்சயம் சிலுவையில் அறையுன்னா இப்படி அதை டீல் பண்ணுங்கன்றாரு. உங்க சுய முயற்சி அது இதெல்லாம் ஒழிக்கிறதுக்கு இப்படி டீல் பண்ணுங்க, ஒவ்வொன்றையும் இப்படி சிலுவையில் அறையுங்கன்றார். சரி, ரெண்டாவது என்ன பண்ணணும்? ஆவியினாலே பிழைத்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம், ஆவிக்கேற்றபடி நடவுங்கள் என்றார். சரி, இதை கொஞ்சம் பார்ப்போம். ஆவிக்கேற்றபடி நடக்கிறதுனா என்ன? ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம். இங்கே தான் அந்த இதை கொண்டாடணும். எது? ஆவி மாம்சத்துக்கு எதிராக இச்சிக்கிறது, அதை செய்யுங்கன்றார். ஏன்னா அதுதான் ஆவிக்கேற்றபடி நடக்கிறது. மாம்சம் ஆவிக்கு எதிராக இச்சிக்கிறது, ஆவிக்குரியவனா இருக்க விடமாட்டேங்குது மாம்ச இச்சைகள். நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த தெய்வீகமான இச்சைகளை, நல்ல இச்சைகளை பெருக பண்ணுங்க, அதை அதிகமாக்குங்க. இதுக்கு எதிராக இதை கிளப்பி விடுங்க. இதை கிளப்பி விட்டீங்கன்னா அது ஒன்றும் இல்லாமல் போயிடும், அது தோற்று போயிடுன்றார் இல்லையா? அதை எப்படி பண்ணுறது, அதை எப்படி பண்ணுறதுங்கிறத இங்கே சொல்கிறார் பாருங்க. மூன்றாம் அதிகாரம், ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். எழுத்துக்களினால் எழுதப்பட்டு கற்கள் பதித்திருந்த மரணத்துக்கு ஏதுவான ஊழியத்தை செய்த மோசேயினுடைய முகத்திலே மகிமை பிரகாசம் உண்டானபடியினால் இஸ்ரவேல் புத்திரர் அவன் முகத்தை நோக்கி பார்க்க கூடாதிருந்தார்களே.
என்ன சொல்கிறாரு? மோசே வந்து பத்து கற்பனையை பெறும்போது ஆண்டவர்கிட்ட அந்த மலைக்கு போய் நாற்பது நாள் அங்கே ஆண்டவரோட இருந்து பத்து கற்பனையை கல்லில் எழுதி கொடுத்துருக்காரு ஆண்டவர். கல்லில் பதிக்கப்பட்டது. அதை பெற்றுக்கிட்டு நாற்பது நாள் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இருந்து வந்ததுனால அந்த மோசேயினுடைய முகத்தை மக்கள் நோக்கி கூட பார்க்க முடியலையா. ஏன்னா ஆண்டவருடைய பிரசன்னத்தில் தான் வந்ததுனால முகம் வந்து பிரகாசிக்குது. அது இங்கே ஒட்டிக்கிச்சு. ஏன்னா கடவுளுக்கு முன்னால் இருந்துட்டு வந்திருக்கிறான். இத்தனைக்கும் கடவுள் அவனை பார்க்க கூட உள்ள அவன் கேட்குறான், உன்னுடைய மகிமையை எனக்கு காண்பின்றான். அவர் சொல்கிறார், இல்லை இல்லை, ஒரு கற்பாறைக்கு பின்னால் உன்னை ஒழிச்சு வச்சு நான் கடந்து போகும்போது என் கையை வச்சு உன்னை மறைச்சிக்கிறேன், நீ பார்க்காதபடி மறைச்சிக்கிறேன், ஏன்னா பார்த்தா செத்து போயிடுவேன் நீன்றாரு. பார்க்க முடியாது உன்னாலன்றாரு. அப்படி இருந்தும் இவர் மேலே இருக்கிற மகிமை அவன் முகத்தில் ஒட்டிக்கிச்சு. ஒட்டிக்கிட்டு முகம் பிரகாசமாக இருக்குது. அந்த முகத்தின் பிரகாசத்தை ஜனங்க பார்க்க முடியல. தயவு செய்து முக்காடு போடுங்கன்றாங்க. அவர் முக்காடு போட்டுட்டு மாஸ்க் மாதிரி முழு முழு மாஸ்க், அது வெறும் கண்ணு மூக்கும் தெரிகிற மாதிரி போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். போட்டு தான் அவங்கள்ட்ட பேச வேண்டியதாக இருக்குது. கர்த்தர்ட்ட போகும்போது அதெல்லாம் கழட்டிட்டு போகிறாரு, இவங்கள்ட்ட வரும்போது இதெல்லாம் போட்டுட்டு தான் வர வேண்டியதாக இருக்குது. ஏன்னா கடவுளுடைய மகிமை பிரகாசத்தை இவங்களால நோக்கி கூட பார்க்க முடியல. அவ்வளோ பெரிய பிரகாசம். ஏன்னா கடவுளுடைய பிரசன்னத்திலிருந்து வந்திருக்கிறார். என்ன சொல்கிறார் பவுல்? எட்டாம் வசனம், ஒளிந்து போகிற மகிமையுடைய அந்த ஊழியம். பழைய ஏற்பாட்டு ஊழியத்தை சொல்கிறாரு, பழைய உடன்படிக்கையை சொல்கிறாரு. அது ஒளிந்து போகிறதான், அது வந்து நிரந்தரமானது கிடையாது. புதிய உடன்படிக்கை வந்தோன்னா அது கேன்சல் ஆகிடுச்சு. ஒளிந்து போகிற மகிமையுடைய அந்த ஊழியம் அப்படிப்பட்ட மகிமை உள்ளதாக இருந்தால், அதுக்கு அவ்வளோ மகிமை இருக்குன்னா, பழைய ஏற்பாட்டு காலத்திலிருந்து அதோடு ஒளிஞ்சு போகிறதா, புதிய உடன்படிக்கை வந்தாலும் ஒளிஞ்சு போகிற அந்த ஊழியத்துக்கே அவ்வளவு மகிமை இருக்கும்னா, அதை நோக்கி பார்க்க முடியாமல் இருந்ததுன்னா ஆவிக்குரிய ஊழியம் எவ்வளோ அதிக மகிமை உள்ளதாக இருக்கும். அதாவது இன்றைக்கு புதிய உடன்படிக்கையின் இந்த ஊழியம் எவ்வளோ மகிமை உள்ளதாக இருக்கும். அது வந்து கல்லில் எழுதி கொடுத்தாரு. கல்லில் எழுதினா யாரும் அழிக்க முடியாது, ரொம்ப சந்தோஷம். ஆனால் எவனாலையும் செய்ய முடியலையே. கல்லில் எழுதி என்ன பிரயோஜனம்? கல்லில் எழுதி கொடுத்தும் ஒருத்தன் கூட செய்து காட்ட முடியல. அந்த பத்தை ஒருத்தனும் ஒருவன் கூட செய் வெற்றிகரமாக செய்ததே கிடையாது. செய்யும்படியாக அது கொடுக்கப்படவும் இல்லை. நீ பாவிங்கிறத காட்டுறதுக்கு தான் கொடுக்கப்பட்டது, உன்னால் செய்ய முடியாதுங்கிறத நிரூபிக்கிறதுக்காக கொடுக்கப்பட்டது. அதனால் யாரும் அதை செய்ததில்லை. கற்பறையில் எழுதி கொடுத்தாரு, யாராலையும் செய்ய முடியல. புதிய உடன்படிக்கையில் என்ன பண்ணிட்டாரு? இருதயத்தில் எழுதி விட்டார். அப்படின்னா செய்யக்கூடிய இருதயத்தை கொடுத்துட்டாரு. கல்லான இருதயத்தை அகற்றிட்டு சதையான இருதயத்தை கொடுத்து ஒரு புதிய இருதயத்தை கொடுத்து செய்ய முடியாத ஒன்றை, எவனும் செய்திராத ஒன்றை இப்பொழுது அவருடைய கிருபையினாலே புதிய சுவாபத்தினாலே நமக்குள்ள இருக்கிற ஆவியானவரின் உதவியை கொண்டு செய்யக்கூடியவர்களாக நம்ம மாற்றி விட்டார். இதுதான் அந்த புதிய உடன்படிக்கையின் மகிமை.
அப்புறம் சொல்கிறார், ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கும் ஊழியம் மகிமை உள்ளதாக இருந்தால், அந்த பழைய ஊழியம் வந்து ஆக்கினை தீர்ப்பு கொடுக்க ஊழியம். பத்து கற்பனை எடுக்கிறவனெல்லாம் அது என்ன பண்ணுச்சு? ஆக்கினை தீர்ப்புக்குள்ளாச்சு, கண்டம் பண்ணுச்சு. இவர் கண்டம்னு சொல்கிறது தான் நியாயப்பிரமாணத்தினுடைய வேலை. கண்டம் கண்டம் கண்டம்னு தான் சொல்லுது. ஏன்னா அவனை ரட்சகர்கிட்ட விரட்டணும், அவன் ரட்சகரை தேடும்படி செய்யணும், அதுக்காக தான் கொடுக்கப்பட்டது. அவனை கண்டம் பண்ணிக்கிட்டு இருந்தது. ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கும் ஊழியம் மகிமை உள்ளதாக இருந்தால் அதுக்கே எவ்வளோ மகிமை இருந்ததுன்னா, நீதியை கொடுக்கும் ஊழியம் அதிக மகிமை உள்ளதாக இருக்குமே. அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு புதிய உடன்படிக்கை என்ன பண்ணுது? ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கறது இல்லை. புதிய உடன்படிக்கை என்ன சொல்லுது? கண்டம் பண்ணல நம்மளை. என்ன சொல்லுது? அப்பா, நற்செய்தி என்னன்னா, ஆண்டவர் தன்னுடைய குமாரனை அனுப்பி சிலுவையில் வச்சு உன் பாவத்தெல்லாம் எடுத்து அவர் மேலே வச்சுட்டு அவருடைய நீதியை எடுத்து உனக்கு கொடுத்துட்டாரு. நீ தேவ நீதி உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீதியை கொடுக்குற ஊழியங்க இது. கண்டனத்தை கொடுக்குற ஊழியமே அவ்வளோ மகிமை உள்ளதாக இருந்துச்சுன்னா நீதியை கொடுக்குற ஊழியம் எவ்வளவு மகிமை உள்ளதாக இருக்குன்றார். இப்படியாக மகிமைப்பட்டிருந்த அந்த ஊழியம் இந்த ஊழியத்திற்கு உண்டாயிருக்கிற சிறந்த மகிமைக்கு முன்பாக மகிமைப்பட்டது அல்ல. இந்த மகிமைக்கு முன்பாக அந்த ஊழியம் ஒன்றும் மகிமையே கிடையாது. கம்பேர் பண்ணால் ஒன்றும் கிடையாது அதுன்றார். அன்றியும் ஒளிந்து போவதே மகிமை உள்ளதாக இருந்ததானால் நிலைத்திருப்பது அதிக மகிமை உள்ளதாக இருக்குமே. அது ஒளிஞ்சு போகிறது, இது நிலைச்சிருக்கிறது. புதிய உடன்படிக்கை வந்து இன்றைக்கு வரைக்கும் இருக்குது, என்றைக்கும் இருக்கும். இது எவ்வளவு மகிமை உள்ளதாக இருக்குன்றார். நாங்கள் இப்படிப்பட்ட நம்பிக்கையுடையவர்களாதால் மிகவும் தாராளமாய் பேசுகிறோம். அந்த மாதிரி நம்பிக்கை தான் எங்களுக்கு உள்ளே இருக்குது, அதனால் மிகவும் தாராளமாக பேசுகிறோன்றார். சொல்லிட்டு மேலும் ஒளிந்து போவதன் முடிவை இஸ்ரவேல் புத்திரர் நோக்கி பாராதபடிக்கு மோசே தன் முகத்தின் மேல் முக்காடு போட்டு கொண்டது போல நாங்கள் போடுகிறதில்லை. மோசே முக்காடு போட்ட மாதிரி நாங்கள் முக்காடு போடுறதில்லை. அவர்களுடைய மனது கடினப்பட்டது. இந்நாள் வரைக்கும் பழைய ஏற்பாடு வாசிக்கப்படுகையில் அந்த முக்காடு நீங்காமல் இருக்கிறது. அது கிறிஸ்துவனாலே நீக்கப்படுகிறது. அவங்கெல்லாம் அவிசுவாசமாக இருந்தார்கள், ஏற்றுக்கொள்ளலை. இப்போ கிறிஸ்துவண்டையில் வரும்போது அது நீக்கப்படுகிறது. மோசேயின் ஆகமங்கள் வாசிக்கப்படும் போது இந்நாள் வரைக்கும் முக்காடு அவர்கள் இருதயத்தின் மேல் இருக்கிறதே. பழைய உடன்படிக்கை ஆளுகளை சொல்றாரு, யூதர்களை சொல்றாரு. அவர்கள் கர்த்தரிடத்தில் மனம் திரும்பும் போது அந்த முக்காடு எடுபட்டு போம். தேவனுடைய மகிமையை காணக்கூடாத ஒரு நிலையில் அவர்கள் இருக்கிறாங்கன்றார். பதினேழு, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. இப்போ கவனிங்க, பதினெட்டாம் வசனத்துக்கு வர்றதுக்காக தான் இவ்வளோ வாசித்தேன் நான். ஏன்னா இது அர்த்தம் உள்ளதாக இருக்கணுமே. பதினெட்டில் தான் சொல்கிறார் எப்படி மாற்றம் ஏற்படுது, எப்படி நாம் மாறுறோன்னு. எப்படி சொல்கிறாரு? நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தர், முக்காடு இல்லை, திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியில் காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம்.
என்ன சொல்கிறாருன்னு கவனிங்க. திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறதை போல கண்டு. அவங்க பழைய ஏற்பாடை வாசிக்கும் போது முக்காடு இருந்ததுன்றார். இப்போ நம்ம முழு பைபிளை வாசிக்கிறோம், புதிய உடன்படிக்கை வாசிக்கிறோம். இப்போ வாசிக்கும்போது இதை பார்க்கும்போது கண்ணாடியில் காண்கிறது போல கர்த்தருடைய மகிமையை காண்கிறோம். இது வந்து ஒரு கண்ணாடி மாதிரின்றாரு. வீட்டில் இருக்க கண்ணாடி, இது கண்ணாடின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, வீட்டில் இருக்க கண்ணாடின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்கள் முகம் தெரியும் இல்லையா? உங்கள் முகம் மூக்கு மொழியெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறதுக்கு தான் கண்ணாடியை பார்க்குறோம், நம்முடைய முகத்தை பார்க்குறதுக்கு இல்லையா? இந்த வேத வசனம் ஒரு கண்ணாடியாக இருக்குது. அது எதை காட்டுகிறது? தேவனுடைய மகிமையை காட்டுறது. கண்ணாடி வந்து முகத்தை காட்டணும்னா அப்புறம் இந்த வேத வசனம் எப்படி தேவனுடைய மகிமையை காட்டும்? எப்படி தேவனுடைய மகிமையை ரிஃப்ளெக்ட் பண்ணும்? தேவனுடைய மகிமை எங்கே இருக்குது? தேவனுடைய மகிமை இப்பொழுது, இதை கவனிங்க, உங்களுக்குள்ளே இருக்கிறது. மோசே ஏறெடுத்து பார்க்க முடியாத மகிமை, கர்த்தர் கையை வச்சு அவன் கண்ணை மூட வேண்டியதாக இருந்தது. அப்படிப்பட்ட மகிமை, பார்த்தா செத்து போயிடுவேன்னார். அப்படிப்பட்ட மகிமை, ஏறெடுத்து பார்க்க முடியாத மகிமை இன்றைக்கு உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கிறது. தேவ மகிமை நிறைந்தவர்களாக இருக்கிறோம். ஆனால் இது நமக்கு விளங்கலை பாருங்க. எப்பேற்பட்ட தேவ மகிமை நமக்குள்ள இருக்குதுன்னு விளங்கலை. இதை வாசிக்கும் போது கிறிஸ்தவ பிரசங்கம் அதுக்காக தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எதுக்கு? நமக்குள்ளே நாம் எப்படி இருக்கிறோம், எப்படிப்பட்ட ஒரு புது பிறப்பு நமக்கு உண்டாயிருக்கிறது, எப்பேற்பட்ட தேவ மகிமை நமக்கு உள்ள இருக்கிறது, இந்த புதிய சிருஷ்டிப்பு எப்படிப்பட்டதா இருக்கிறது அப்படிங்கிறத நாம் பார்க்கும்படியாக தான் வேத வசனம். ஒவ்வொரு முறை ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு வரும்போதும் உங்களை கண்டனம் பண்ணுறதுக்காக பிரசங்கம் இல்லை, உங்கள் ஜபம் கூரை வரைக்கும் போகுமான்னு சொல்கிறதுக்காக பிரசங்கம் இல்லை, இயேசு வந்தால் நீங்கள் போவீங்களான்னு கேட்கறதுக்காக பிரசங்கம் இல்லை. ஹலோ, நீ எப்படி போவ, நீ எல்லாம் எப்படி போவ, அது இல்லை பிரசங்கம். நீங்கள் வரும்போதெல்லாம் உங்களுக்குள்ளே இருக்கிற மகிமையை நீங்கள் காணுங்கள். தேவ மகிமை உங்களுக்குள்ளே இருக்குது, இதை பாருங்கள் கொஞ்சம். இதை பார்க்க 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 இதிலிருந்து உங்களுக்குள்ள இருக்கிற மகிமையை நீங்கள் காண காண, நீங்கள் கிறிஸ்துவுக்குள் என்னவாய் இருக்கிறீர்கள், யார் என்பதை காண காண, அதை தியானிக்க தியானிக்க, இங்கிலீஷில் எப்படி சொல்லுகிறது, as you gaze into it. Gaze-னா contemplate, contemplate-னா அதை நீங்கள் சிந்தித்து பார்க்கும்போது, தியானித்து பார்க்கும்போது, கூர்ந்து பார்க்கும்போது, அலசி ஆராய்ந்து பார்க்கும்போது, உங்களுக்குள்ள இருக்கிற தேவ மகிமை குறித்த பிரசங்கத்தை, அதை குறித்த வேத விளக்கத்தை நீங்கள் உற்று பார்க்கும்போது, ஆராய்ந்து பார்க்கும்போது, நன்றாய் கவனிக்கும் போது ஆவியானவர் என்ன பண்றாரு? உங்களுக்குள்ள வேலை செய்து எந்த மகிமையை நீங்கள் காண்கிறீர்களோ அந்த மகிமையினாலேயே உங்களுடைய வாழ்க்கை முழுவதையும் நிரப்புகிறார். உள்ள மட்டும் இல்லை, வெளியே வெளியே எல்லாத்துலேயும் அது மாதிரி ஆயிடுறீங்க. உங்கள் செய்கையெல்லாம் கூட வேற விதமாக மாறிடுது. அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, சாந்தம், இச்சை அடக்கம், இப்படி ஆவியின் கனிகளை உடையவர்களாக நீங்கள் மாறுகிறீர்கள் அப்படிங்கிறார். பாருங்க, முதல்ல மனுஷனை ஆண்டவர் உண்டாக்குனப்ப எப்படி உண்டாக்குனாரு?
கனமும் மகிமையும் உள்ளவனா உண்டாக்குறாரு. சங்கீதக்காரன் சொல்கிறான் எட்டில், சங்கீதம் எட்டில், கனத்தினாலும் மகிமையினாலும் அவனை முடிசூட்டினீர். அப்படி அர்த்தம் என்ன? கனத்தினாலும் மகிமையினாலும் முடிசூட்டினீர்னு அர்த்தம் என்ன? அதாவது தேவன் மனுஷனை அவருடைய சாயலின்படி ரூபத்தின்படி உண்டாக்குனார். சாயலின்படி ரூபத்தின்படி உண்டாக்குறதுனா என்ன? மனுஷன் எல்லா சிருஷ்டிப்பை காட்டிலும் வித்தியாசமாக உண்டாக்கப்பட்டிருக்கிறான். எல்லாத்தையும் சிருஷ்டித்து கடைசியில் தான் மனுஷனை சிருஷ்டித்தார். அவனுக்கு முன்னால் எத்தனை காரியத்தை சிருஷ்டித்தார்? ஒரு தடவை அது இதை வந்து அவருடைய சாயலின்படி ரூபத்தின்படி உண்டாக்குனார்னு எதை குறித்தும் சொல்லப்படவில்லை. மனுஷனை பற்றி மட்டும்தான் அவருடைய சாயலின்படி ரூபத்தின்படி உண்டாக்குனார்னு சொல்லியிருக்கு. அப்போ மனுஷன் எவ்வளோ விசேஷமானவன் பாருங்க. அவன் தேவனைப் போல உண்டாக்கப்பட்டிருக்கிறான். தேவனைப் போல உண்டாக்கப்பட்டிருக்கிறான்னா அவன் எப்படிப்பட்டவன்? கடகன்னு சொல்கிறேன் பாருங்க. ஒன்று, அவன் ஒரு ஆவிக்குரியவனாய் உண்டாக்கி இருக்கிறார். அவனுக்குள்ள ஆவிக்குரிய சில குவாலிட்டிஸ், தன்மைகளை அவர் வைத்திருக்கிறார். அதன் நிமித்தமாக அவன் வந்து இப்போ மிருகங்களுக்குள்ள மற்ற சிருஷ்டிப்புகளுக்குள்ள இல்லாத ஒன்றை அவன் பெற்றிருக்கிறான். அது என்ன? ஆவிக்குரிய குவாலிட்டி. ஆவிக்குரிய குவாலிட்டி என்னன்னா தேவனோடு கூட ஒரு உறவை, ஐக்கியத்தை வைக்கக்கூடிய ஒரு நிலையில் அவன் இருக்கிறான். அதனால தான் பாருங்க, மிருகங்கள்லாம் வந்து கோயில் கட்டினதே கிடையாது, கடவுளை தேடினதே கிடையாது. ஆந்த்ரபாலஜிஸ்ட், மனுஷனை ஆராயிறவங்க, படிக்கிறவங்க போய் காடுகளில், அமேசான் ஜங்கிள்ஸில் அங்கெல்லாம் போய் பார்த்துருக்குறாங்க பாருங்க. சிவிலைசேஷனே, அதாவது நாகரிகமே நுழையாத காட்டுக்குள்ளே நாகரிகத்தை ஒரு நாளும் கன்றாத மனுஷனை தேடி போய் பார்த்தாங்களாம். என்ன எப்படி தான் இருக்கிறான் அவன் பார்க்கலான்னு போனால் அவன் எதையோ ஒன்று ஆராதிச்சிட்டு இருக்கிறானா, கும்பிட்டுட்டு இருக்கிறானா. எதையோ ஒரு கோயில் மாதிரி கட்டி அதில் கும்பிட்டுட்டு இருக்கிறான். எதையோ ஒன்றை வச்சு தெய்வமாக நினச்சி அதை கும்பிட்டுட்டு இருக்கிறான் அவன். ஏன்? அவனுக்குள்ள ஒரு ஆவிக்குரிய தன்மையை கடவுள் வச்சுட்டார். கடவுளை குறித்த நாட்டத்தை வச்சுட்டாரு. அவன் உள்ளம் கடவுளை தேடுது. மனுஷனை எந்த காட்டில் கொண்டு போய் அவன் நாகரீகத்தையே பார்க்காதவனை வச்சா கூட அவன் கடவுளை தேடுறான். ஏன்னா அவனுக்குள்ள கடவுளை தேடுகிற ஒரு குவாலிட்டி அவனுக்குள்ள இருக்கிறது. அதுதான் ஆவிக்குரியவன். ஆவிக்குரியவனை மட்டும் உண்டாக்கல, அவனை அறிவுபூர்வமானவனாக உண்டாக்கி இருக்கிறார். ரேஷனாலிட்டியும் கொடுத்துருக்கிறார். ஸ்பிரிச்சுவாலிட்டி மட்டும் இல்லை, ரேஷனாலிட்டி. அவன் சிந்திக்கக்கூடியவன், சிந்தித்து ஆராய்ந்து அலசி காரியங்களை புரிந்து கொள்ளக்கூடியவன். மிருகங்களும் சிந்திக்குது, ஆனால் ரொம்ப லோ லெவலில் இருக்குது. அது எப்படி வேட்டையாடுறது, எப்படி அதை அடித்து தின்றது, இந்த மாதிரி சிந்திக்குது, தந்திரமாக சில காரியங்களை செய்யுது. ஆனால் மனுஷன் வந்து எவ்வளோ ஆழமாக சிந்திக்கிறான் பாருங்க. இப்போ நம்ம இதெல்லாம் படிக்கிறோம், ஆழமாக சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம், அலசி ஆராயக்கூடியவர்களாக இருக்கிறோம். அந்த சிந்தனை மிருகங்களுக்கும் மற்ற சிருஷ்டிப்புக்கும் வரவே வராது. அது மட்டும் இல்லை, அவன் ஒரு மாரல் நேச்சர் உடையவனாக உண்டாக்கப்பட்டிருக்கிறான். அவன் வந்து நீதியும் பரிசுத்தமும் உள்ளவனாக இருக்கிறான். அந்த குவாலிட்டி அவனுக்கு கொடுத்துருக்காரு. அவனுக்குள்ள ஒரு இன்டெகிரிட்டி இருக்குது. அவனுக்குள்ள நான் தூய்மையாக இருக்கணும், ஒழுங்காக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவனுக்குள்ள தானாகவே இருக்குது.
அதனால்தான் ஒருத்தன் கொலை செஞ்சானா அவனை பார்த்து அவன் கெட்டவன்றான். இவன் பைபிளே நம்ப மாட்டான், பத்து கற்பனையும் நம்ப மாட்டான். ஆனால் அவன் கொலை செய்கிறாங்க, மோசமான கொலைகார பாவி அவன் அப்படிமா. கொலைகார பாவின்னு யார் உனக்கு சொல்லி கொடுத்தது? கொலை செய்கிறவன் பெரிய பாவின்னு யார் உனக்கு சொன்னது? அவன் உள்ளமே சொல்லுதுங்க. ஏன்னா அவனுக்கு ஒரு மாரல் நேச்சர் இருக்குது அவனுக்குள்ள. சரி, அடுத்தது தேவனை அறிகிற அறிவுடையவனாக அவன் இருக்கிறான். தேவனை அறிந்து கொள்ள முடிகிறது, தேவனோடு கூட உறவாட முடிகிறது. அது மட்டும் இல்லை, தேவனிலே மகிழ முடிகிறது, சந்தோஷப்பட முடிகிறது. அதனால தான் அவன் வந்து இந்த பாடல்கள், இசை இதெல்லாம் கேட்டு கர்த்தரை பாடுறதுல, பிரசங்கத்தை கேட்கறதுல எல்லாத்துலேயும் மகிழ்ச்சி அவனுக்கு உண்டாகிறது. ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்குது அவனுக்கு. கர்த்தரை என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு தன்மை அவனுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, அவனுடைய சரீரமே கூட அவன் கர்த்தருடைய சாயலில் ரூபத்தில் இருக்கான்றதை காட்டுது. எப்படி அவனுடைய சரீரத்தில் எங்கே கர்த்தருடைய சாயல் இருக்குது? அவன் நாலு காலில் நடக்கிற மிருகம் மாதிரி கீழே பார்த்துக்கிட்டு இப்படி போகிறவன் கிடையாது, நிமிர்ந்து நிற்கிறவன். இருக்கிறீங்களா? கொஞ்சம் அதை யோசித்து பாருங்கள். நீங்களும் நானும் நிமிர்ந்து நிற்கிறோம். அது எவ்வளோ பெரிய காரியம் தெரியுமா? தலை வணங்கி கிடையாது, கீழே பார்த்துட்டு போகிறவங்க கிடையாது. நம்ம அண்ணாந்து கர்த்தரை பார்க்கக்கூடியவர்கள், தேவனை ஆராதிக்கக்கூடியவர்கள், நம்முடைய கரத்தை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தக்கூடியவர்கள், நிமிர்ந்து நிற்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்டவர்களாக கடவுள் நம்ம உண்டாக்கி இருக்கிறார். மற்ற எல்லா சிருஷ்டிப்பு காட்டிலும் விசேஷமானவர்கள் நாம. மீதி எல்லாம் வெறும் நாலு காலில் போகுது. நம்ம வந்து நிமிர்ந்து நிற்கிறோம். அதுவே தேவனுடைய சாயல் நமக்குள்ளே இருக்குதுன்றதை காட்டுது. நாம் விசேஷமானவர்கள்ன்றதை காட்டுது, மகிமை உள்ளவர்கள்ன்றதை காட்டுது. கடைசியாக மனுஷனை எல்லாத்துக்கும் மேலே ஆண்டவனாக வச்சிருக்கார் கடவுள், ஆளுகிறவனாக வச்சிருக்கார். எல்லாத்தையும் ஆண்டு கொள்னு சொல்லி வச்சார். அப்படி வைக்கப்பட்ட மனுஷன் கெட்டு போய் சீரழிக்கப்பட்டிருக்கிறான். சீரழிக்கப்பட்டான்னா அவன் இப்போ மனுஷனா இல்லைன்னு சொல்கிறல, மனுஷனாக தான் இருக்கிறான். தேவனுடைய சாயலில் உண்டாக்கப்பட்ட மனுஷனாக தான் இருக்கிறான். ஆனால் அந்த சாயல் வந்து குலைக்கப்பட்டிருக்கிறது, சீரழிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அழகான சித்திரம் இருக்குதுன்னு வைங்க, அந்த சித்திரத்தின் மேலே யாராவது கொண்டாந்து ஒரு பெயிண்ட்டையும் சே சேத்தையும் கொண்டு வந்து வீசினா எப்படி இருக்கும்? அந்த சித்திரமே கெட்டு போகும், அதனுடைய அழகே கெட்டு போகும். அதை அதுக்கப்புறம் ரசிக்க முடியாது. வீசப்பட்ட அந்த சேற்றுக்கும் பெயிண்ட்டுக்கும் பின்னால் சித்திரம் அழகாக இருக்குது, ஆனால் அது இப்போ அசிங்கமாக குலைக்கப்பட்டு விட்டு போயிடுது. அப்படி தான் மனுஷனுடைய வாழ்க்கை அப்படி தான் இருக்குது இன்றைக்கி. அவன் மனுஷன்தான், ஸ்ட்ரெயிட்டாக தான் நிற்கிறான், நேராக நிற்கக்கூடிய மனுஷன்தான். அந்த விதத்தில் சாயல் இருக்குது, அறிவு இருக்குது அவனுக்கு, அந்த விதத்தில் தேவனுடைய சாயல் இருக்குது, ஆவிக்குரிய குணாதிசயங்கள் இருக்குது, அந்த விதத்தில் தேவனுடைய சாயல் இருக்குது, தேவனை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இருக்குது, தேவனுடைய சாயல் இருக்குது. ஆனால் அந்த அந்த சாயலெல்லாம் சரியான விதத்தில் அவன் பயன்படுத்தவில்லை. அறிந்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்குது, ஆனால் தவறான காரியங்களுக்காக அந்த அறிவை பயன்படுத்துகிறான். இப்படி எல்லாத்தையுமே தவறாக அவன் பயன்படுத்துகிறான். அதனால்தான் ரோமர் மூணு இருபத்தி மூணு சொல்லுகிறது, எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள். இதை நம்புறதுக்கு நிறைய பேருக்கு கஷ்டமாக இருக்குது பாருங்கள். சொல்கிறாங்க, என்னையா கிறிஸ்தவங்க எல்லாரையும் பாவி பாவின்றீங்க அப்படின்னு.
ஆர்கியூ பண்ணவே வேண்டியது இல்லையே. அது வெறும் டிவி ஆன் பண்ணி பார்த்தீங்கன்னா போதும், நியூஸ் பேப்பர் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா போதும், எவ்வளோ அக்கிரமம், எவ்வளோ அநியாயம், எவ்வளோ மிருகத்தை காட்டிலும் மோசமாக நடந்து கொள்ளுகிற மனிதர்கள் இருக்கிறார்கள் இந்த நவநாகரிக உலகத்தில். எவ்வளோ நடக்குது, எவ்வளோ அக்கிரமம் நடக்குது, எவ்வளோ அநியாயம் நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் பாவம் செஞ்சு ஏகமாய் கெட்டு போனார்கள்ன்றதுல சந்தேகமே கிடையாது. சரி, நீங்கள் சொல்லலாம் சிலர் நல்லவங்களாம் இருக்கிறாங்க. ஆமாம், நல்லவங்க இருக்கிறாங்க. ஏன்னா அதுவும் என்னத்தை காட்டுகிறது? தேவனுடைய சாயல் நிமித்தமாக தான் அவர்கள் இருக்கிற நல்லவர்களாக இருக்கிறாங்க. தர்மம் செய்கிறாங்க, அதை பண்ணுறாங்க, இதை பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்கன்னா அதுவும் தேவனுடைய சாயலை காட்டுது. ஆனால் தேவனுடைய சாயல் குலைக்கப்பட்டிருக்கிறது. அவர்களை கூட கேட்டிங்கன்னா அவர்களுடைய எண்ணம் கூட தாறுமாறாக போகுது. எல்லா இல்லாத ஆசை இச்சைகள் அதெல்லாம் அவர்களை மேற்கொள்ள பார்க்குது. அதை எதிர்த்து போராடுறதே பெரிய போராட்டமாக இருக்கிறது. உள்ளத்தில் இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கிறதுன்றதை அவர்களே ஒத்துக்கொள்வார்கள். சரி, இது பயங்கரமான விளைவுகளை ஏற்படுத்துகிறது. எந்த மாதிரி விளைவுகளை ஏற்படுத்துனா அவங்க புரிஞ்சு கொள்ளவே முடியல, தங்களுடைய நிலையே புரியல அவங்களுக்கு. தான் கெட்டு போயிட்டோன்றது புரியல, ஆண்டவருடைய சத்தியமும் புரியல. ரெம்பிராண்ட் மாதிரி ஆள் செதுக்கின ஒரு சிற்பத்துக்கு முன்னாடி கொண்டாந்து ஒருத்தர், ஒரு கண்ணே தெரியாத ஒருத்தரை கொண்டாந்து நிற்க வச்சுட்டு நீங்கள் ஆஹா ஓஹோன்னு நீங்கள் பேசலாம் அதை பற்றி. அவன் அதை கொஞ்சம் கூட ரசித்து பார்க்க முடியாது. அவன் ரசிப்பா ரசித்து பார்க்க முடியாதனால சிற்பம் ரசிக்கிற அளவில் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. அவன் கண்ணு ரசிக்கக்கூடியதாய் இல்லை, ரசிக்கிற ஆற்றல் இல்லைன்னு அர்த்தம். மோசாட்டு, பாக் போன்றவர்கள் இயற்றிய அந்த இசையை பெரிய பெரிய ஆர்கெஸ்ட்ராலாம் வாசிச்சிருக்காங்க. கேட்டிங்கன்னா பரலோகம் போயிட்ட மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகாக வாசிக்கிறாங்க, அவ்வளோ இன்பத்தை தருது கேட்கும்போது. அதை காது சுத்தமாக கேட்காதவனுக்கு அதை போட்டு காமிச்சு ஆஹா என்ன மாதிரி இருக்குது கேளியான்னீங்கன்னா அவனால் அதில் ஒன்றும் கேட்கவே முடியாது. நீங்கள் எவ்வளோ வால்யூம் ஏற்றினாலும் அவனால் கேட்க முடியாது. ஏன்னா அவனுக்கு காது கேட்கக்கூடிய திறமை இல்லை. அதனால மியூசிக் மோசம்னு அர்த்தம் கிடையாது, அவனுடைய காது மோசமாக இருக்கிறதுனால கேட்கல. அந்த மாதிரி இருக்கான் மனுஷனுடைய நிலைமை. அதுதான் பாருங்கள். ஆகவே இவனை ஆவியில், ஆத்மாவில், சரீரத்தில் எல்லா விதத்திலையும் பாதிச்சிருக்குது. சரீரம் கூட இப்போ கெட்டு போய் வியாதிக்குள்ளாகி மறிக்கிற சரீரமாக மாறிடுச்சு. பொருளாதாரம் கெட்டு போச்சு, எல்லாம் கெட்டு போச்சு. கனத்தினாலும் மகிமையினாலும் முடிசுட்ட மனுஷன் இன்னைக்கு எப்படி எப்படி ஆயிட்டான் பாருங்க. கேவலமான ஒரு நிலைக்கு வந்துட்டான். அதுதான் பாவம். மீட்பின் நோக்கம் என்ன? மனுஷனை அந்த மகிமையின் நிலைக்கு திரும்ப கொண்டு வரணும். அதுதான் மீட்பின் நோக்கம். வெறும் பாவத்தை மன்னிச்சு மோட்சம் கொண்டு போகணுன்றதில்ல, அந்த மகிமையின் நிலைக்கு திருப்ப கொண்டு வரணுன்றது தான் தேவனுடைய நோக்கமாக இருக்கிறது. திரும்ப எப்படி கொண்டு வர்றாரு? திரும்ப கொண்டு வர்றதுன்னா என்ன? ஆதாமை எப்படி உண்டாக்குனாரு? கனத்தினாலும் மகிமையினாலும் முடி சூட்டினார். அந்த நிலைமை கொண்டு போறாரா? அந்த முதலாம் ஆதாம் வேதம் சொல்லுதே, அந்த ஆதாம் போல திருப்பி கொண்டு போறாரு. அந்த நிலைக்கு ஆதாமை ஏதேன் தோட்டத்தில் வச்சப்ப எப்படி வச்சாரோ அந்த மாதிரி நம்ம அந்த நிலைமை கொண்டு போறாரா? அந்த நிலைமை கொண்டு போனாலே ஆயிரம் கோடி ஸ்தோத்திரம் சொல்லுவோம் ஆண்டவருக்கு. ஆனால் அதையும் தாண்டி அதை காட்டிலும் ஒரு நல்ல நிலைமை கொண்டு வர்றாரா நம்மளை? வேதம் வந்து முதலாம் ஆதாம்னு சொல்லி அந்த ஆதாமை பற்றி பேசுது. அந்த ஆதாமன் சாயலில் தான் நம்ம இருக்கிறோம். ஏன்னா அவனுடைய பிள்ளைகளாக வந்து பிறந்திருக்கிறோம். ஆனால் அந்த மண்ணின் மைந்தனாக இருக்கிற அவனுடைய சாயலை இப்போ தரித்து கொண்டிருக்கிறோம். விண்ணவருடைய சாயலை நாம் தரித்து கொள்வோம் என்று ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு நாற்பத்தொன்பது சொல்லுகிறது. ஒரு நாள் வருகிறது, அப்ப இவனுடைய சாயல் அல்ல, அந்த ரெண்டாம் ஆதாமாகிய இயேசு அவருடைய சாயலை தரித்து கொண்டு அவருடைய சரீரத்தை போல மகிமையுள்ள சரீரத்தை உடையவர்களாக இருப்போம் என்று சொல்லுகிறது. அப்ப எங்க கொண்டு போறாரு நம்மளை? முதலாம் ஆதாம் மாதிரி ஆக்கல நம்மளை. அவன் தான் எல்லாத்தையும் சொதப்புனானே, பாவம் செஞ்சானே, அவனை மாதிரி ஆக்கல. ஏன்னா அவனை மாதிரி ஆக்குனாருன்னா திரும்ப அதில் தான் போய் விழுவோம் நம்ம. இப்போ யார் மாதிரி ஆக்குறாரு? இயேசு கிறிஸ்துவை போல ஆக்குறாரு, தன்னுடைய சொந்த குமாரனை போல ஆக்குகிறார். அதுக்காகவே தான் ரோமர் எட்டு இருபத்தொம்போது சொல்லுது. அதுக்காகவே தான் நம்மை முன்குறித்து, நம்மை அழைத்து, நம்மை தெரிந்து கொண்டு, நம்மை ரட்சித்து எல்லாம் பண்ணியிருக்காரு. ஏன்? தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக நம்மை மாற்றும்படியாக. எபிரேயரில் வாசித்தீங்கன்னா அப்படி சொல்லியிருக்குது, பரிசுத்தமாக்குகிறவரும் பரிசுத்தமாக்கப்பட்டவரும். ரெண்டாம் அதிகாரம் பத்துலேருந்து வாசித்து பார்த்தீங்கன்னா, பரிசுத்தமாக்குறவர் யார்? அவர். பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் நாம் எல்லாரும். எல்லாரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறோம், ஒரே தகப்பன். அவர் முதற்பேரானவர், முதல்ல பிறந்தவர் மாதிரி, நாமெல்லாம் பிறகு வந்தவர்கள். இந்த ஒரே குடும்பத்தில் ஒரே தகப்பனுடைய பிள்ளையாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஆகையால் தேவன் அவர்களுடைய தேவன் எண்ணப்படுவதில் வெட்கப்படுவதில்லை. என்ன மாதிரி ஸ்டேட்மெண்ட்டு! தேவன் அவர்களுடைய தேவன் எண்ணப்படுவதில் வெட்கப்படுவதில்லை. அங்கே மட்டும் இல்லை, பதினோராம் அதிகாரத்திலையும் சொல்லியிருக்குது எபிரேயரில் பதினாறாம் வசனத்தில், தேவன் அவர்களுடைய தேவன் எண்ணப்படுவதில் வெட்கப்படுவதில்லை. நீங்கள் எதுக்கு உங்களை பற்றி வெட்கப்படணும்? அவர் உங்களை குறித்து வெட்கப்படுவதில்லை, உங்களை குறித்து பெருமைப்படுறார். அவர் சொல்கிறார், பாரு, அவன் என்னுடைய குமாரனைப் போலவே ஆகிக்கொண்டிருக்கிறான். அவன் அப்படியே ஆக்கிட்டு இருக்கிறான். ஒரு நாள் முற்றிலுமாக அப்படியே மாறிடுவான் அவன். என்னுடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக அவன் இருக்கிறான்னு சொல்லி சொல்லி பெருமைப்பட்டுக்கிறாரு. அவன் என்னுடைய பிள்ளை, என்னை போல இருக்கிறான், என்னுடைய சாயலின்படி ரூபத்தின்படி உண்டாக்கப்பட்டவன் அவன். தகப்பனுடைய சாயல் அவனில் இருக்குது, மூத்த குமாரனுடைய சாயல் அவனில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்முடைய தேவன் என்று சொல்றதுல அவர் வெட்கப்படுவதில்லை என்று சொல்லியிருக்குது. எத்தனை பேர் நம்புறீங்க நீங்கள் பெரிய பாக்கியவான்கள்னு? அப்போ நான் சொல்கிறேன், எப்படி மாறுறோம் நம்ம? ரெண்டு கொரிந்தியர் மூணு பதினெட்டில் சொல்லியிருக்கிற மாதிரி தான். இந்த வசனத்தின் மூலமாக தேவனுடைய மகிமையை காணுகிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு இந்த வசனத்துக்குள்ளே போகிறீங்களோ, இதில் தேவனுடைய மகிமையை பார்க்குறீங்களோ, தியானிக்கிறீங்களோ, அதை அலசி ஆராயிறீங்களோ, அதுக்கு நேரத்தை செலவழிக்கிறோம், அந்த அளவுக்கு நீங்கள் காண்கிற அந்த மகிமையின் சாயலாகவே நீங்கள் மாற்றப்படுவீர்கள். தேவ சாயலை இங்கே பார்க்குறீங்க, அந்த சாயலாகவே நீங்கள் மாறுவீர்கள், மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். அந்த மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, ஏற்பட்டு கொண்டிருக்கிறது.
இதை அதிகரிச்சிங்கன்னா, இதை வசனத்தை கவனிக்கிறதுல, அதை அலசி ஆராயறதில்ல, அதை தியானிக்கிறதுல, அதுக்கு செவி கொடுக்கறதுல, அதன்படி செய்கிறதுல நேரத்தை செலவழிச்சிங்கன்னா பாவ ஆசை இச்சைகள் ரொம்ப தொந்தரவு கொடுக்குதுன்னு சொல்கிறீங்க பாருங்கள், அது அப்படியே வலிமை இழந்து ஒன்றும் இல்லாமல் போயிடும். வலிமையே அற்றதாக சுத்தமாக ஒன்றும் இல்லாத போயிடும். இதுதான் போதனை, இதுதான் போதனை. இதை விட்டுட்டு நியாயப்பிரமாணத்தை பின்பற்றுறேன், அதன் மூலமாக எனக்கு மெரிட் கிடைக்கும், அது மூலமாக கர்த்தர் என்னை ஏற்றுக்கொள்வார்னு போனீங்கன்னா மெரிட்டும் கிடைக்காது, மோட்சமும் கிடைக்காது. என்ன கிடைக்கும்? ஆக்கினை தீர்ப்பு தான் கிடைக்கும், தோல்வி தான் கிடைக்கும், மாம்ச இச்சைகளை நிறைவேற்றுகிறவர்களாக இருப்பீங்கன்றாரு. அதுக்கு பதிலாக கர்த்தரை சார்ந்து கொண்டீங்கன்னா வெற்றி கிடைக்கும், ஜெயம் கிடைக்கும், புது வாழ்வு கிடைக்கும்ன்றார்.